யாருக்கு மறுமைதான் நோக்கமாக இருக்கும்? இன்னைக்கெல்லாம் மறுமை பயான் டாபிக்கோட ஸ்டாப் ஆயிடுது. பயானுக்கு பேசுறோமா அதோட அவ்வளவுதான். மறுமை சிந்தனை எங்கே வருகிறது? ஒரு நிதானத்தை இழக்கும் போது, ஒரு பொறுமையை இழக்கும் போது, ஒரு தீய குணம் வெளிப்படும் போது, ஆஹா இதனால் மறுமையில நான் தண்டிக்கப்படுவேனே, அல்லாஹுக்கு முன்னால் நிற்பேனே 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 என்கிற அந்த உணர்வு வரணும். அப்படி உணர்வோடு யார் வாழ்கிறார்களோ, ஜ ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி, அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் எப்போது மனசு நிறைஞ்சே வச்சிருப்பான். உங்க நோக்கம் மறுமையாக இருந்தால் உங்களுடைய மனசு நிறைவா இருக்கும். அல்லாஹ்வுடைய காரியங்களை கைகூட வைப்பான். வாத்தாஹு துன்யா, உலகத்தையே அல்லாஹ்வுடைய கையிலே தருவான். மேலும் அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் இறக்குவான். மறுமை நோக்கமாக இருந்தால். ஆனால் யாருடைய நோக்கம் உலகமாக இருக்குமோ அவருக்கு அல்லாஹ் வறுமையை தருவான், ஏழ்மையை தருவான், நெருக்கடியை தருவான். மறுமை நாளில் தோழர்களே, தாய்மார்களே, நாம் கேட்பதெல்லாம் யா அல்லாஹ் மறுமையில் எங்களுக்கு தலைகுனிவை கொடுத்துறாதே கொடுத்துறாதேன்னு கேட்கிறோமே. அப்படி உங்களுக்கு உலகம் தான் நோக்கம். ஏமாத்துவேன், மோசடி பண்ணுவேன், நான் குர்ஆன் சுன்னாவையும் பேசுவேன், தவறையும் செய்வேன், மார்க்கத்தினுடைய அங்கம் என்றும் சொல்லிக் கொள்வேன், ஆனால் குடும்பத்தில் நல்லவனா வாழ மாட்டேன், தனிமையிலே ஹராமை செய்வேன், போதையிலே இருப்பேன், இளமையை வீணடிப்பேன், நல்ல பெண்ணாக இருக்க மாட்டேன், ஆபாசத்திலே திளைப்பேன் என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களுக்கு இந்த உலகத்தை நெருக்கடியாக்குவோம், அவர்கள் மாறவே மாட்டார்கள்.